சூரியனார் கோயில்ல சூரியனையும், திருநாகேஸ்வரத்துல ராகுவையும், திருநள்ளாறுல சனியையும், ஆடுதுறையில குருவையும், கீழ்பெரும்பள்ளத்துல கேதுவையும், திருவையாறுல சந்திரனையும், திருவெங்காட்டுல புதனையும், கஞ்சனூர்ல சுக்கிரனையும், வைத்தீஸ்வரன் கோயில்ல செவ்வாயும்.
என்ன கோவில் பேரா சொல்லிட்டு இருக்க?
எப்பா, ஒரு மனுஷனுக்கு ஏழரை சனி பிடிச்சா இத்தனை கோயிலையும் சுத்தி வந்தோம்னா அவனுக்கு பிடிச்ச கிரகமெல்லாம் போயிரும் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு பிடிச்சதோ 8.75. அந்த மீதம் இருக்க ஒன்னே ஆளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தாயா புலம்பிக்கிட்டு இருக்கே.
நான் காட்டுறேன்.
நீ காட்டுறியா? எங்க இருக்குது?
நான் இருக்கிற இடத்துக்கு வந்துரு.
ஐயா, உன் கூட சுத்துறது பத்தாதா, உன் இடத்துக்கு வேற வரணுமா? போற போக்க பார்த்தா என்ன ஒரு வழி பண்ணாம போமாட்ட போல் இருக்கு. என்னையும் பேய் ஆக்கிறீவியா?
எப்படி போக முடியும் அவட? இனிமே நீ வேற நான் வேறன்னு கிடையாது. உன்னோட ஒன்னாயிட்டோம், மண்ணோட மண்ணாயிட்டோம்.
மண்ணோட மண்ணா நீ தான் ஆகிட்ட, நான் ஆகல, என்னைய சேர்க்காத. ஐயோ, கூட்டம் கூட்டிட்டாங்களே.
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க?
நானா தாயா பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீயே பேசிட்டு இருக்கியா? டேய் லூசுடா, புடிச்சு கொடுத்துடலாமா?
லூசா? யோ, நாடகத்துக்கு ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருக்கியா?
நாடக வசனமா தெரியலையே.
எப்பா, ஒரு நாடகத்துல லூசா நடிக்கிறேன்டா, அதான்டா அப்படி ரோடு ரோடா லூசு பிடிச்ச அலையில போய் தொலைங்க. போங்க போயா. அண்ணாமலை என்னை அசிங்கப்படுத்துற.
பக்கத்துலதான் இருக்க. நான் வேற படுத்தனமா? ஏற்கனவே அப்படிதான் இருக்க.
இப்ப என்ன என்னையா பண்ண சொல்ற?
நான் என் மகன் கூட பேசணும்.
ஐயா, அவன் சாதாரண பிள்ளை இல்லப்பா, வயர்லெஸ் கையில வச்சிருக்கான்.
உனக்கு வயர்லெஸ் தானே வேணும்?
ஆமா, வா போலாம்.
பேசாம பின்னாடியே வா. எங்க போற?
நீ எங்கிட்டு போற?
உனக்கு முன்னாடி ரெண்டு மாருதி வேன் இருக்குல்ல, அதுக்கு நடுவால வா.
எதுக்கு வச்சு நசுக்கவா?
அதை மகன் கூட பேசின பிறகு பார்க்கலாம்.
ஐயோ, கொல்றான் ஐயா. நான் என்ன
ஐயா அடிக்கிறாங்க. ஐயா ஐயா அடிக்காத, நான் போய் போயிடுறேன்டா.
ஐயோ ஐயோ. ஏப்பா அண்ணாமலை, இப்ப என்ன பண்ண அவன? ஏப்பா இரு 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 இரு, என்ன பண்ண தெரிஞ்சு போச்சு. ஆமா, இதெல்லாம் எதுக்கு பண்ற நீ?
வயர்லெஸ் வேணும்னு நீதானடா இப்ப கேட்ட மூதேவி. காருக்குள்ள இருக்கு, ஏறி உட்காந்து பேசு.
ஓஹோ, நான் மூதவியா? சரிதா, என்ன ஓன் கூட தெரியல, இது மட்டுமா சொல்லுவேன்? ஹலோ பசுபதியா? Over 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 over.
Wireless எடுத்து பேசு.
ஐயோ நானா?
நீ பேசுன என்ன பேசு.
ஹலோ, யார் பேசுறீங்க? ஓவர்.
அண்ணாமலை, பொம்பளை குரல் கேக்குதுப்பா.
என் மருமகளா இருக்கும், பேசு பேசு.
நான் ஆவடைப்பேன் பேசுறேன். பசுபதி கிட்ட உங்க அப்பா பேசணுமா? கொஞ்சம் போன கொடுக்குறீங்களா? ஓவர்.
என்னங்க உங்க அப்பா பேசணுமா?
ஏய், அது ஒரு லூசு. என் அப்பன் செத்து 22 வருஷம் ஆகுது. இப்போ அந்த ஆளு உயிரோடு இருக்கான்னு சொல்லி இந்த ஆளு ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கா? பேச முடியாது சொல்லி வச்சிரு.
அவரு முடியாதுன்னு சொல்றாரு. ஓவர்.
என்னங்க என்னங்க, நான் பைத்தியம் கிடையாதுங்க, உண்மையை தான் சொல்றேன். என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே இங்க நேர்ல வந்து பாருங்க, நான் படுற அவஸ்தை என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா இன்னொன்னு சரிங்களா, நீங்க போன்ல கூட பேச வேணாம், நான் சொல்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருங்க. நான் அவங்க அப்பா அண்ணாமலை கூட்டிட்டு வர்றேன், நேர்ல பேச வைக்கிறேன்.
எதுக்காக முடியாதுன்னு சொல்றீங்க? அவர் தான் என்ன சொல்றாரு பாப்போமே.
ஏய், நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி
இல்ல, ஆஹா, அவர் வருவார், கண்டிப்பா வருவார். ஓவர்.
அப்புறம் வரும்போது முக்கியமான விஷயம், இந்த வண்டி ஓனர் இருக்கானே அந்த குலக்கன் கோணவாயன், அவனை கூட்டி வந்துடாதீங்க, குடும்பம் கெட்டு போவோம். ஓவர். வச்சிருட்டா? அண்ணாமலை, வர வர உன் உருவம் தெரிய ஆரம்பிச்சிருச்சா?
ஆத்தி
என்ன சொன்ன? கொதக்க போன வாயினா? ஏண்டா அண்ணாமலைன்னு பேர வேற மாத்தி சொல்றியா?
இல்லங்க.
இறங்குடா வெளியே வாடா வாடாண்ணா.
இரு இரு இரு, அட இரு இரு, நான் சொல்றத கேளியா? யோ
ஏண்டா நாங்களே எங்க முதலாளிய கோணம் வாயின்னு சொன்னது கிடையாது, நீ எப்படா இவ்வளவு கரெக்டா சொன்ன?
ஏண்டா பேசிக்கிட்டே இருக்கும்போது எப்படி யாரா தூப்புற?
யோ, நான் எப்பயா துப்புனேன்? அண்ணாமலை என்னையா இதெல்லாம்?
பாத்தியா, இப்படித்தான் அம்மா அப்பா வச்ச பேரையே மாத்தி போடுவான். நான் ரொம்ப நாள் அவனை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், தனியாவே பேசிக்கிட்டு இருப்பான். நீ என்ன பண்ற, இவனை குண்டு கட்டா கட்டி வாயில 1 கிலோ துணியை வச்சு அமுக்கி கீழ்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அட்மிட் பண்ணிவிடு.
யோ அண்ணாமலை, பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சேர்க்க போறாங்களாம். யா, என்னை சட்டுப்பட்டு காப்பாத்து.
ஏண்டா நீ அடிக்கிற, நீ அவன் பக்கம் சேர்ந்துட்டியா?
ஐயா,
ஏண்டா அடிக்கவே இல்லை கத்துற?
அப்பா அடி விழுந்தது மாதிரி விழுகுது முதலாளி.
அப்பா அடி விழுந்த மாதிரியா? ஐயோ ஐயோ அப்பா ஐயோ
ஐயா ஐயா ஐயா
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாயா ஆரம்பிச்சுட்டாயா.
ஐயோ வேண்டா.
அண்ணாமலை, பைட்ட முடிச்சிட்டு பையன் வீடு வந்துச்சாரு, நான் கிளம்புறேன். அதுக்குள்ளே அங்க வந்துட்ட
ஏண்டா என்ன விட்டுட்டா போற? நேரா வா, கைய நேர நீட்டு, அப்படியே ரைட்ல திருப்பு, நேர நடா.
நேரம் என்ன? யோ, அப்படியே கையை நீட்டிட்டு போனோமா கல்ல கொண்டு அடிப்பாங்க கிறுக்கு நினைச்சுக்கிட்டு.
அடிச்சு அடிச்சுட்டு போற நடா.
இதெல்லாம் ஒரு புலப்பாடா? ஐயோ அண்ணாமலை, இப்படியே எத்தனை கிலோமீட்டர் வரைக்குமே கையை நீட்டிக்கிட்டே தெரியுது, அசிங்கப்படுத்துறிய என்னைய.
நீனு கிளம்பலையா?
ஆமா, இப்பதானே அங்க இருந்து அதுக்குள்ள எப்படி அங்க வந்த?
அவன் எங்க அண்ணா பாண்டு, நான் அவன் தம்பி பூண்டு.
என்னங்கடா பூண்டு மிளகு பச்சை மிளகா வெங்காயம் படுத்துறீங்களே என்னைய.
எதுக்காக இங்க வந்த?
சாப்பிட வந்தையா?
டிஃபனை சாப்பிட்டுவிட்டு 37B bus பிடிச்சு கீழ்பாக் மென்டல் ஆஸ்பத்திரி போய் நீ அட்மிட் ஆயிடுற.
ஏயா, இதேதான் உங்க அண்ணன் சொன்னா அதே நீ சொல்றிய.
இப்பதான் போன் பண்ணி சொன்னாரே, கொட்ட வேண்டியதை கொட்டிக்கிற, கட்ட வேண்டியதை நான் கட்டிக்கிறேன், ஆனா சீக்கிரம் கிளம்பிடுறேன். என்ன
ஐயோ ஆமா, உன்ன மாதிரி மொத்தம் எத்தனை பேர் தெரியுறீங்க?
எங்க குடும்பத்துல மொத்தம் 6 பேர், ஒரே மாதிரி இருப்போம், ஒரே மாதிரி தான் பேசுவோம்.
என்ன பேசுவீங்க?
37B Kilpauk பைத்தியர் ஆஸ்பத்திரி.
ஐயோ ஐயோ, ஒரு குடும்பமே அலைகிறாங்களே என்னை மெண்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்து விடுறதுக்கு. அண்ணாமலை, உன் கூட சேர்ந்ததுக்கு இதெல்லாம் எனக்கு தேவையா?
கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் அப்படிதான் இருக்கும், இதெல்லாம் சகஜம்தான்.
அப்பு, ஆவியா திரியிற உனக்கு சகஜம்யா, பாவியா திரியிற எனக்கு கஷ்டமா இருக்கே.
என் மகன் வரான் பாரு. எக்ஸ்கியூ,
ஆஹா, இவன் தான் உன் மகன் பசுபதியா?
ஹலோ சார், நீங்க?
கேப்ஸ்ல இருக்காரு பாண்டு, அவருடைய தம்பி பூண்டு. உங்களுக்கு என்ன வேணும்?
ஓ, அது வந்து இங்க ஆவுடையப்பன் யாரா இருக்காங்களா?
அந்த முதவி தர தாங்க இருக்குது.
ஆ, ஓ thank you.
வாப்பா பசுபதி, வா, உக்கார் உக்கார் உக்கார்.
நீங்க தானே அது?
நான் தாப்பா ஆவடையப்பன் மீடியம்.
மீடியம் ஆகுது சோடியம் ஆகுது, அடிக்கடி எதுக்கு என்ன கூப்பிட்டு தொந்தரவு பண்றீங்க?
நான் ஒன்னையும் தொந்தரவு பண்ணல,
இதா பாருங்க, எங்க அப்பாவை பத்தி பேசி என்ன டென்ஷன் படுத்தாதீங்க. எங்க அப்பன் செத்து 22 வருஷம் ஆகுது தெரியுமா?
அதான் எனக்கும் தெரியுமே.
எப்படி
உங்க அப்பன் தாயா சொன்னாரு.
அவர் சொன்னார்?
அண்ணாமலை, இங்க பாருப்பா, உன் புள்ள வக்கீல் மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். நீ எங்கப்பா இருக்க?
எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அவன் பக்கத்திலேயே தான் இருக்கேன்.
அப்படியா பசுபதி, உங்க அப்பா உன் பக்கத்துலதான் இங்கிட்டு எங்கிட்டோ இருக்காராம்.
பசுபதி, நான் சொல்ற நம்புப்பா. உங்க அப்பா நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டான், ஆனா நம்ம என்னென்ன பேசுறங்கிற பூரா அவனுக்கு கேட்கும். பசுபதி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சிடாப்பா. உனக்கு ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத தங்கச்சி இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதை கூட விட்டுட்டு வந்துட்டாம்ல, அப்படி என்ன உனக்கு கோபம்?
எப்படியோ எங்கேயோ என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எங்க அப்பன் சொன்னா அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லி என்ன ஏமாத்த பாக்குறியா?
ஐயோ, அது இல்ல பசுபதி.
ஏய் போய் நீங்க சொல்றது எதுவும் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல.
அம்மா,
மறுபடியும் ஏதாவது தொந்தரவு பண்ணீங்க அப்புறம் நான் போலீஸ்க்கு போக வேண்டியதா வரும்.
ஏப்பா அண்ணாமலை, என்னப்பா உன் மகன் போலீஸ்னு போய்கிட்டே இருக்கான்? நம்ம சொல்றது எதையுமே நம்பல மாட்டேங்குது, என்ன பண்றது?
நம்புவா? நைனான்னு கூப்பிடு, நைனான்னு கூப்பிடு.
நைனா நைனா நைனா, நின்றாப்பா நின்றாப்பா. இங்க பாரு பசுபதி, உன்னை எனக்கு தெரியாது, என்ன உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது உன் சமாச்சாரத்தை பூரா நான் சொல்றேன். எப்படி என்னால சொல்ல முடியும்? உங்க அப்பன் சொல்லாம நான் சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லாம நீ சின்ன பிள்ளையிலே காணா போனவன். உன்னை அடையாளம் பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனை வருஷம் ஆகி போச்சு. நீ என்னன்னா உங்க ஒப்பனை பத்தி பேசினாவே கோவப்படுற. ஏங்கிறேன்?
அவர் வந்திருக்காரா?
வராமையா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கேன். அண்ணாமலை, அண்ணாமலை, ஐயோ உன்னை திரும்பி பார்த்தேன் என் கழுத்து ஒடிஞ்சு போயிரும் போல் இருக்கே. ஏ பாயி,
இங்கதான் இருக்கேன்.
நல்ல வளப்பா, எங்க என்னை மாட்டிட்டு போயிருவேன்னு பார்த்தேன். எப்பா உங்க அப்பா எங்கதான் இருக்கான்?
அப்ப அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க நான் ஏன் அவரை வெறுக்கிறேங்கிறத.
என்னத்தை கேட்க சொல்ற? ஐயா, உங்க ரெண்டு பேருக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றதே என் பொழப்பா போச்சப்பா. சிவனேன்னு மீடியமா தெரிஞ்ச என்னை கொண்டாந்து சுடுகாட்டுல உட்கார வச்சு என் பொட்டியை கிழிக்கிறீங்க. அண்ணாமலை, நீயே சொல்லப்பா.
நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? என் பையனுக்கு என் மேல வெறுப்பு இருக்குன்னு அவன் சொல்லி எனக்கே பத்தான் தெரியும். நீயே கேளு.
கிழிஞ்சிச்சு.
நான் போய் தைச்சிட்டு வா, பக்கத்துல தைய கடை இருக்கும்.
ஆற சும்மா இருப்பா. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிக்கிற மாதிரி நீ அவனை கிளங்குற, அவன் உன்னை கிளங்குறான். விளாடுறீங்களா சுடுகாட்டுல வந்து?
இங்க இருக்கேன்.
ஒரு இடத்துல இருக்கிறது இல்ல. பசுபதி, நீயே சொல்லப்பா.
எதை சொல்றது? அவர் ஆடின ஆட்டத்தையா இல்ல எனக்கு பண்ண கொடுமையா?
கொடுமையா?
ஒவ்வொரு அப்பனும் தன் மகனை அழகுபடுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா ஏன் அப்ப என்ன அசிங்கப்படுத்தி பார்த்தான்? ஊருக்காரங்கெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அடிக்கடி எனக்கு மொட்டை அடிச்சு மொட்டை அடிச்சு என்ன பலிக்கடாக்கினாரு. பள்ளிக்கூட பசங்கள்லாம் டே மொட்டையா மொட்டையா கேலி பண்ற அளவுக்கு என்ன கேவலப்படுத்தினாரு. தொட்டதுக்கெல்லாம் மொட்டை மொட்டை மொட்டை.
பசுபதி, உங்க அப்ப நல்ல காரியம் தானப்பா பண்ணிருக்கான். இல்ல அவனை கோபிக்கிறக்கோ வெறுக்கிறக்கோ என்ன இருக்கு? நீ ஏன் சொல்லு.
இருக்கு இருக்கு. எங்க அப்பனை பத்தி உனக்கு முழுசா தெரியாது. பொம்பளை விஷயத்துல அந்த ஆளு படு மோசம். வேலைக்காரியை கூட விட்டு வச்சது.
ஐயோ விடுங்க, பையன் பாத்திர போறான்.
நான் சொல்றத கேளு. யாரும் பார்க்க மாட்டாங்க.
சொன்னா கேளுங்க. ஐயோ விளையாடாதீங்க, விடுங்க.
ஒரு நிமிஷம்.
நேரங்காலமே தெரியாது.
இல்ல
ஐயோ
நான் சொல்றத கேளு.
என்னங்க நீங்க?
ஒரு நிமிஷம்.
அண்ணாமலை,
சொல்லு.
உன் மகன் சொல்றதெல்லாம் உண்மைதானா?
ஏ, அது அவ்வளவு எல்லாம் கிடையாது. அப்பப்ப லேசு வாசா.
என்ன லேசு வாசா? போயும் போய் ஒரு வேலைக்காரியை டச் பண்ணிருக்கே, வெக்கமா இல்ல உனக்கு?
வெக்கம் இருக்கு, அதனாலதான் பகல்ல எதுவும் வச்சுக்கல, ராத்திரி மட்டும்தான்.
ஐயா, அப்பா செஞ்ச தப்புக்கெல்லாம் நியாயம் சொல்றியே, எங்கேயா கத்துக்கிட்ட நீ? அண்ணாமலை, ஏன் அண்ணாமலை, என்ன பேச்சக்கண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒரு அழகான பேய் போயிட்டு இருக்கு, கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அட சை, ஆவியாயும் அக்கப்போர் போலைய. எப்பா பசுபதி, நீ சொன்னதெல்லாம் கரெக்ட். உங்க அப்பா இங்க வந்து அதே வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்கான், திருந்தவே இல்ல.
அவனுக்கு முன்னாடி
பசுபதி சொல்லு.
இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களே, ஊருக்கு தான் அந்த பெரிய மனுஷன், ஆனா வீட்டுல அப்படி கிடையாது. இது என்னால மட்டும் இல்ல, என் மாமாவால கூட தாங்கிக்க முடியாதனாலதான் அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவர் முடிவு பண்ணாரு.
எது ரெண்டாவதா?